செப்டம்பர் மாதம் 4ஆம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பேராலே ஆமேன். திருப்பாடல் 149:1. ஆபிரகாமின் தெய்வமே, ஈசாக்கின் தெய்வமே, யாக்கோபின் தெய்வமே, உம்மை ஆராதிக்கின்றோம், உம்மை வணக்கம் செலுத்துகின்றோம். உமக்கு புகழ் பாடல் பாடி உம்மை மகிமைப்படுத்துவதற்கு இந்த அருமையான காலை வேளையிலே நாங்கள் ஒவ்வொருவரும் உம் சன்னிதானத்தில் கூடி அமர்ந்திருக்கின்றோம். எங்கு 2-3 பேர் என் நாமத்தில் கூடி ஜெபிக்கின்றார்களோ அவர்கள் மத்தியிலே நான் வாசம் செய்வேன் என்று எங்களுக்கு மொழிந்த எம் இறைவா, அன்பு ஆண்டவரே, இந்த அருமையான காலை வேளையிலே நீர் எங்களுக்கு அழைப்பு விடுத்ததற்காக நன்றி செலுத்துகின்றோம். புதிய திருச்சபை தந்ததற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். திருச்சபையில் உள்ள ஒவ்வொரு நபருக்காகவும் நன்றி செலுத்துகின்றோம். ஆண்டவரே, திருச்சபையின் மூலம் எங்களை ஒவ்வொரு நாளும் நீர் வழி நடத்துகின்றதே, அதற்காக நன்றி இயேசுவே. நாங்கள் உம்முடைய அருள் சாதங்களின் அருளை பெற்று ஒவ்வொரு நாளும் உமக்கு உகந்த பிள்ளைகளாக நாங்கள் மாறும்படியாக நீர் செய்த கிருபைக்காக நன்றி அப்பா. பல நேரங்களில் நாங்கள் மனித இயல்பினால் பாவங்கள் செய்தாலும் நீர் ஒருபோதும் எங்களை புறம்பே தள்ளவில்லை. இரு கரம் விரித்தவராய் எப்போதும் எங்களுக்காக காத்து கொண்டிருக்கின்ற எங்கள் அன்பு ஆண்டவரே, இன்றைய நாளில் குழந்தைகளையும் கரத்தில் ஒப்புக் கொடுக்கின்றோம். அவர்கள் போகும்போதும் வரும்போதும் அவர்களை நீரே ஆசீர்வதித்தருளும். எல்லா ஆபத்துகளும் விபத்துகளும் இருந்து அவர்களை பாதுகாத்தருளும். அன்பு தந்தையே, இளம் பிள்ளைகளும் கரத்தில் ஒப்புக் கொடுக்கின்றோம். அவர்களுக்கு நீரே உற்ற உறவினராக இருந்து அவர்களை நீரே சரியான பாதையில் அவர்களை நடத்தியருளும். நல்ல நண்பனாக இருந்து அவர்களை ஆண்டவரே தேவையற்ற காரியங்களை அவர்கள் செய்யாதபடிக்கு தகப்பனே உம்முடைய தூதர்களை கொண்டு பராமரித்தருளும். அவர்களுடைய எண்ணங்கள், ஏக்கங்கள், எதிர்பார்ப்புகள் எல்லாவற்றையும் நீர் ஒருவரே அறிந்திருக்கின்றீர். ஆண்டவரே, படிக்கும் காலங்களில் இயேசுவே ஆண்டவரே படிப்பு காரியங்களை மட்டும் குறித்து அவர்கள் ஆண்டவரை சிந்திப்பதற்கு நீரே அவர்களுக்கு எல்லா ஆலோசகராக இருந்து அவர்களை ஆசீர்வதித்தருளும். அன்பு தந்தையே, பெற்றோர்களையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். ஒவ்வொரு நாளும் கடன் தொல்லைகளாலும் பல பிரச்சனைகளாலும் சிக்கி தவிக்கின்ற பெற்றோர்கள் என்னால் இந்த பிரச்சனையிலிருந்து மீள முடியவில்லையே என்று தனக்குள்ளேயே ஒவ்வொரு நாளும் அழுது கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு பெற்றோருடைய கண்ணீரையும் நீரை துடைத்தருளும். கண்ணீரெல்லாம் உமது தோற்பையில் நான் சேர்த்து வைத்துள்ளேன் என்று வாக்குத்தத்தத்தை கொடுத்தீரியப்பா. அப்படியாக அவர்களுக்கு நீரே ஆறுதலாக இருந்து எல்லா காலங்களிலும் அவர்களுக்கு ஆறுதல் அளித்தருளும். பொருளாதார வசதிகள் அவர்கள் முன்னேறும்படியாக செய்தருளும் அப்பா. அப்பா, முதியவர்களின் கருத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். அவரை இந்த தனிமையான வேலையிலே இயேசுவே அவர்கள் ஆண்டவரை எப்போதும் கடவுளை நோக்கி ஆண்டவரை கூப்பிடுகின்ற பிள்ளைகளாக மாற்றியருளும். அவரை இந்த இறுதி காலங்களிலே தகப்பனே அவரை கடவுளுக்கு முக்கியத்துவம் கொடுத்து எப்போதும் கடவுளோடு அவர்கள் பேசும்படியாக செய்தருளும் அப்பா. ஆண்டவரே, அவர்கள் ஆண்டவரே நீர் பேசுவதும் அவர்கள் கேட்பதற்கு தேவையான அருளையும் ஆற்றலையும் உடல் உள்ள ஆன்ம பலத்தையும் தந்தருளும்.
அப்படியாக தந்தையே, நோயினால் அவதிப்படுகின்றவர்களும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். குறிப்பாக புற்று நோயினாலும் ஆண்டவரே வீடுகளிலும் மருத்துவமனைகளிலும் அனுமதிக்கப்பட்டிருக்கின்ற ஒவ்வொரு நோயாளிகளையும் நீரை தொட்டு குணப்படுத்தியருளும். நீர் ஒருவரே இயேசுவை குணமாக்கும் தெய்வம். அவர்களை அந்த ஆறுதலாக இருந்து நீரே அவர்களுக்கு எவ்வேளையிலும் அவரை துணையாக இருந்தருளும். அவர்கள் ஆண்டவரே மீண்டும் ஆரோக்கியம் பெற்று நல்ல ஒரு ஆண்டவரே உடல் உள்ள சுகத்தோடு வீடு திரும்புவார்களாக. எப்போதும் அவர்களுக்கு துணையாக நின்று ஆண்டவரே எல்லா ஆண்டவரே அவர்கள் வலிகளையும் தாங்குவதற்கு சக்தியையும் உடல் உள்ள ஆன்ம பலத்தையும் கொடுத்தரலும் அப்பா. அப்படியாக எங்களையே முழுமையாகவும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். எங்களை பொறுப்பெடுத்து வழி நடத்தியருளும். மரியே வாழ்க. இயேசுக்கே புகழ். ஆமேன், ஆமேன், ஆமேன்.